என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
நான் பேசியதை திரித்து போட்டுவிட்டார்கள். திருச்சியில் கே.என்.நேரு பேட்டி. சுதந்திர போராட்ட தியாகி செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனாரின் 153வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தமிழகம் முழுவதும் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று காலை திருச்சி நீதிமன்றம் அருகில் உள்ள வ.உ. சிதம்பரனார் சிலைக்கு தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சிறப்பு துறை அமைச்சர் உதயநிதி எல்லாவற்றையும் ஆய்வு செய்து எல்லாவற்றையும் என்ன செய்ய வேண்டும் என்று எல்லாவற்றிலும் சொல்லியிருக்கிறார். 20 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டர் இயற்கையாகவே மழைநீர் வந்தால் வடிகால் சரியாக இருக்கும். ஒரே நேரத்தில் 30-40 சென்டிமீட்டர் மழை பெய்தால் சிரமம் ஏற்படும். மழை நீர்கள் வடிகால் ஏற்படுவதற்கு எந்த இடத்தில் மோட்டார் அமைக்க வேண்டும் என்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இதுபோன்ற தண்ணீர் நிற்காமல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு இடத்திலும் நீர்வளத்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக அனைத்து வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆகாய தாமரை அனைத்தும் அகற்றப்பட்டது. மழைநீர் வடிகால் வரும்பொழுது 8 மீட்டர் 7 மீட்டர் தண்ணீர் போகும் இடம் இருக்கும் பொழுது அதை முற்றிலுமாக அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு தேவையான பால் மற்றும் உணவுப் பொருட்கள் தங்க வைப்பதற்கு வசதியான முன்னெச்சரிக்கையாக எடுக்க உத்தரவிட்டு அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது சென்னைக்கு மட்டுமல்ல, திருச்சியிலும் நீர்வழித்துறைகளும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் அனைத்து மாநகராட்சியிலும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. மழைக்காலத்தில் மரம் வெட்டும் இயந்திரங்கள் மின்சாரம் இல்லை என்ற அதற்குரிய ஜெனரேட்டர் வைக்க அனைத்து ஏற்பாடுகளுக்காக அதிகாரிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளனர். மழைக்காலத்தில் சிறந்த முறையில் இந்த அரசு கையாளும். லால்குடி கூட்டத்தில் நான் பேசியது சர்ச்சையானது அல்லது லால்குடி கூட்டத்தில் நான் பேசியது சர்ச்சையானது அல்ல. அதிமுகவில் 38 வருடம் கழித்து இரண்டாவது முறையாக வந்தேன் என்று தெரிவித்துள்ளார்கள். அதேபோல தளபதியும் மீண்டும் வர வேண்டும், வெற்றி தேடி தர வேண்டும். தோழமை வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, அவர்களாக சொல்கிறார்கள். லால்குடி கூட்டத்தில் நான் பேசியது சர்ச்சையானது அல்ல. அதிமுகவில் 38 வருடம் கழித்து இரண்டாவது முறையாக வந்தேன் என்று தெரிவித்துள்ளார்கள். அதேபோல தளபதியும் மீண்டும் வர வேண்டும், வெற்றி தேடி தர வேண்டும். தோழமை வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, அவர்களாக சொல்கிறார்கள். எதிரணி பலமில்லை என்று நான் சொன்னேன். எந்த நிலையில் மீண்டும் திமுக கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்தேன். கூட்டணி வைத்துக் கொள்வது தலைவருடைய கருத்து நான் அதில் எதுவும் கூற முடியாது. மீண்டும் திமுக ஆட்சி தொடர்ந்து வர வேண்டும். அதற்கு எல்லோரும் தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என கூறினேன். தளபதியுடைய திட்டங்கள் பெண்களுக்கு நிறைய சேர்ந்திருக்கிறது. பெண்கள் இயற்கையாகவே திமுக தலைமைக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். 6 தேர்தல்களும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. மீண்டும் வெற்றி பெறும். அதற்காக ஆயத்தங்கள் தான் செயல் வீர கூட்டங்களில் பேசி வருகிறேன். இந்த கட்சியில் தலைவர்தான் முடிவு எடுக்க வேண்டும். அவரிடம்தான் கேட்க வேண்டும். தலைவர் சொன்னால் வேலை செய்யும் இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். இந்த கூட்டணி வலுவான கூட்டணியுடன் தேர்தலை சந்திப்பார். 10 ஆண்டு காலம் இந்த கூட்டணியை தொடர்ந்து பலமாக வைத்துள்ளார். அமெரிக்காவில் 2000 கோடி முதலீடு கொண்டு வந்துள்ளார்கள். 2000 3000 பேர் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தியுள்ளனர். நீங்கள் நினைக்கிற மாதிரி பதில் வராது. பாதிப்பு வந்தாலும் நாங்கள் எதிர்த்து செய்வோம். ஆளுங்கட்சியில் ஒரு சிலருக்கு நன்மை கிடைக்கும், சில வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். எல்லாவற்றையும் கொண்டு செல்வதுதான் கட்சி. யாரையும் விட்டு கொடுத்து செல்வது அல்ல. விட்டுவிட்டு சென்று எப்படி கட்சி நடத்த முடியும்? எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு திருப்திப்படுத்தி கட்சி நடத்துவோம். நீங்கள் எதிர்பார்ப்பது போல் பதில் வரவில்லை என்று நினைக்கிறேன் என தெரிவித்தார்.
இயற்கையாகவே இப்போ மழைநீர் வடிகாலுக்கு வந்து சரியாக இருக்கும். ஒரே நேரத்தில் 30-40 சென்டிமீட்டர் பெய்யும் போது தான் கொஞ்சம் சிரமம் வரும். அப்படி சிரமம் வருகிற போது சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சொன்னது, வெள்ளத்தில் மூழ்கி போகுது மோட்டாரு, நீங்கள் வைக்கிற மோட்டார் தண்ணி இறைக்கிறதுக்கு, அதனால் கொஞ்சம் உயரமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சில இடத்துல இப்போ CMRL அவங்களுடைய மெட்ரோ திட்டங்கள் நடைபெறுகிற இடத்துல இப்போ கணேசபுரம் சபையில் ஒரு தனியாக வேலை பார்க்கணும்னு சொன்னாங்க. அது வேலை நடந்துருச்சு. குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த பகுதியில் வாய்க்காலை தூர் எடுக்க வேண்டும், அது வந்து மோட்டார் வைக்க வேண்டும், இயற்கையாகவே தண்ணி வடியக்கூடிய நீண்ட கால எதிர்காலத்திலும் அது மாதிரி நிற்கக்கூடாதுங்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீர்வளத்துறையின் சார்பாகவும் ஹைவேஸ் சார்பாகவும் நம்முடைய மெட்ரோ திட்டத்தின் சார்பாகவும் எல்லா அதிகாரிகளும் வந்திருந்தாங்க. எல்லா இடத்துலையும் எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆகாயத்தாமரையெல்லாம் பூரா அகற்றிக்கிட்டு எடுத்துட்டோம், சில்ட்டெல்லாம் பூரா எடுத்துட்டோம். இப்போ மழைநீர் வடிகாலில் வரும்போது 8 மீட்ரு 7 மீட்டருக்கு ஒரு இடத்துல மேன்ஹோல் இருக்குது. அந்த மேன்ஹோலில் அந்த இடத்துல மட்டும் அள்ளிட்டு நிறைய இடத்துல இடையில அள்ளுலன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி இருக்கிற இடத்துல 4 மீட்டருக்கு ஒரு இடத்துல மேன்ஹோலை புதுசாக போட்டு எல்லா இடத்துலையும் இந்த சில்ட் அள்ளுன்னு சொன்னாங்க. அதுக்கும் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். மோட்டார் ரெடியாக இருக்குது. இப்போ மழை அதிகமாக பெஞ்சால் பால் அதிகமாக கொண்டு வந்து வைக்கணும்னு சொன்னாங்க. பாலை கொண்டு வந்து கொடுக்கணும், ஃபுட்டு கொடுக்கறதுக்கு, தங்க வைக்கிறதுக்கு இடம், அதெல்லாம் எல்லாமே ப்ரிகாஷனாக முன்னெச்சரிக்கை ஏற்பாடெலாம் செய்யணும்னு சொன்னாங்க. எல்லாத்துக்குமே ஏற்பாடு பண்ணியிருக்கு. இது சென்னை மாநகராட்சிக்கு மட்டுமல்ல, இப்போ திருச்சி மாநகராட்சி வரும்போது கோரையாறு வந்து நீர்வழித்துறை அவங்களோட இது இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்துருங்க, கோரையாறில் முள்ளெல்லாம் பூரா எடுத்துருங்க, இப்போ எல்லா பிஷப்பர் வாய்க்கால்லாம் எந்த இடத்துலையும் சுத்தம் பண்ணிடுங்கன்னு சொல்லியாச்சு. எல்லா மாநகராட்சியிலும் இதை சொல்லியிருக்கு, எல்லா நகராட்சியிலும் இதை சொல்லியிருக்கு. மழை எதிர்பார்த்து வந்தால் அதிகமாக மழை பெய்தால் மக்களுடைய இது வந்து எந்த தொந்தரவும் இல்லாத அளவுக்கு வரணும்னு சொல்லியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரு இடத்துல வந்து சென்னையில் சொன்னாங்க, நீங்கள் என்ன இயற்கையாக அப்படின்னா பெரிய திட்டம், அது செஞ்சால் தான் அந்த இடத்துல தண்ணி நிங்கன்னா அவங்களெல்லாம் இடம் மாற்றி மழை காலத்தில் இடம் மாற்றி அவர்களுக்கு உணவெல்லாம் கரெக்டாக வைக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க. எனவே மழை காலத்தில் மரம் வெட்டுறதுக்குள்ள இயந்திரங்கள், மரம் கீழே விழுந்தால் உள்ள இயந்திரங்கள், கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே ஜென்ரேட்டர் எதாவது வைக்க முடியுமா அப்படிங்கிறது. ஏன்னா 3 நாளைக்கு கரண்ட் இல்லைன்னா செல்லுலாம் சார்ஜ் பண்ண முடியல அப்படின்லாம் சொன்னாங்க. கம்யூனிகேஷன் பெருசாக நின்று போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அனைத்தையுமே என்ன அடிப்படையில் கீழே என்ன தேவையோ அனைத்தையும் அதிகாரிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். எனவே மழை காலத்தை சிறந்த முறையில் இந்த அரசு கையாளும்.
இப்போ லால்குடியில் நீங்கள் பேசுறது சர்ச்சையாச்சு, அது தொடர்பாக நீங்கள் பேசுங்க.
சர்ச்செல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் சொன்னோம், அதிமுகவில் பேசும்போது 38 வருஷம் கழித்து நாங்கள் தொடர்ந்து 2வது முறையாக வந்திருக்கேன்னு சொன்னாங்க. எந்த நிலையிலும் மீண்டும் தளபதி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும், திமுக ஒரு பெருமை தேடித்தர வேண்டும், கலைஞருக்கு பிறகு தளபதி அவர்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தான் சொன்னேன். நான் தோழமை கட்சியெல்லாம் வேணான்னு சொல்ல, அதுக்கு எனக்கு அதிகாரம் யார் அப்படிலாம் சொல்ல கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அது மாதிரிலாம் சொல்ல அவங்களா போடுறாங்க.
கூட்டணி வலுவிழந்துருச்சு, குறைஞ்சிருச்சு.
இல்லை, எதிரணி வந்து பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எந்த எதிரணி பலம் இல்லைன்னு சொன்னேன். எதிரணி பலம் இல்லை, நம்ம எந்த நிலையிலும் மீண்டும் திமுக கொண்டு வர வேண்டும்னு சொன்னால், நீ மேலும் கூட்டணியை ஒருத்தரை வச்சுக்கிறதும் எடுத்துக்கிறதும் தலைவருடைய கட்டம், நான் சொல்ல முடியுமா?
இல்லை, கூட்டணியிலேருந்து நிறைய பேர் போகிற மாதிரி நீங்கள்
இல்லை, அமைச்சர்
அப்படிலாம் ஒன்று அது யாராவது சொல்லுவாங்க, போகிற யாருங்க போகிறேன்னு சொல்லுவாங்க.
பேசுகிறதா இருக்க.
வந்து மேடையில் வந்து சீமானு, பாஜக ஒவ்வொருத்தரும் உங்களை விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறப்ப திமுகவுக்கு வந்து இது ஒரு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கணும், எல்லாரும் அந்த மாதிரி எதுவும் கட்சிக்கு சொல்கிறீங்களா?
ஏங்க நான் இல்லைங்க, நீங்கள் நினைக்கிறதுக்கு தீனி ஆகலை. நான் அது மாதிரி சொல்லலை. நீங்கள் நான் சொன்ன ஒரே கருத்து, மீண்டும் திமுக ஆட்சி 50 ஆண்டு காலம் கழித்து மீண்டும் தொடர்ந்து திமுக ஆட்சி வர வேண்டும், அதற்கு எல்லாரும் தயாராக இருக்க வேண்டும், எந்த நிலையிலும் நாம் வந்து தயாராக இருக்க வேண்டும்னு சொன்னேன்.
இல்லை, உங்கள் தொண்டர்கள் பேசுகிறப்ப கூட விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு எல்லாரும்.
அவர் ஏங்க அவங்க பேசினா அவரை கேளுங்க, ஏங்க என்ன போய் கேட்குறீங்க?
இல்லை, இப்போ அது இல்லாமல் இல்லை
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து திமுகவுக்கு சவாலாக இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஈஸியாக ஜெயிப்போம். நான் தான் சொன்னேனே, எதிரணி நீ நிச்சயம் கலைஞர் நம்முடைய முதல்வருடைய திட்டங்கள் பெண்களை நிறைய போய் சேர்ந்திருக்கிறது. பெண்கள் இயற்கையாகவே நம் திமுகவுக்கு தளபதிக்கு வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்போ நடந்த 6 தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, மீண்டும் வெற்றி பெறும். அதற்கான ஆயத்தம் தான் அந்த செயல்வீரர்கள் கூட்டத்தில் அவரை ஊக்குவிப்பதற்காக எந்த நிலையிலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் சொன்னேன். தவிர இன்னைக்கு கூட இந்துல சொல்லியிருக்காங்க தம்பி, இந்துல போட்டிருக்காங்க, நேரு சொன்ன கருத்தாக நாங்கள் சொன்னது தப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. தம்பி
இல்லை, உங்கள் கட்சியில் RS பாரதியை வந்து நேரு பேசுவதை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை, பொருட்படுத்த வேண்டியதில்லைங்கிற மாதிரி
அவர் தெரியல, அப்படி இல்லை, அவர் என்கிட்ட காலைல கூட சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாக எடுத்துக்கணும்.
அவரு
ஏன்னா இந்த கட்சியில் தலைவர் தான் முடிவு எடுக்கணும், நாங்களாம் எடுக்க முடியாது.
இல்லை சார், முதன்மை செயலாளர் நீங்கள்.
இல்ல,
ரைட் ரைட் ரைட்
உங்களுடைய
விஜயோட என்ன
தம்பி கொடுப்பா கூடிய என்ன சொல்கிறேன் நான்?
அவர்
விஜய் விஜயோட மாநாட்டுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, அது நிறைய கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி முன்னாள் ஆளுநர் தமிழிசை கூட வந்து அவங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
விடுங்க விடுங்க. அவளை கேளுங்க, என்ன ஏங்க கேட்குறீங்க? ஏங்க என்ன கேட்குறீங்க? என்கிட்ட இருந்தது நீங்கள் சொன்ன மாதிரி நான் அந்த மாதிரி கருத்து சொல்லலை. கூட்டணியை முடிவு பண்ணுறது தலைவர். நான் அதிலெல்லாம் கீழே அவர் சொல்கிறத வேலை செய்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம். அதுதான் நாங்கள் இந்த கூட்டணி தலைவர் அவர்கள் நல்ல வலுவான கூட்டணியோடு தேர்தலை சந்திப்போம்.
வலுவான கூட்டணியோட சந்திப்பீங்க
நிச்சயமாக இந்த 10 ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த கூட்டணியை வைத்திருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர்.
சார். இப்போ அமெரிக்கா சுற்றுப்பயணம் எப்படி சார் இருக்கு? அவர் போயிருக்காரு.
நான் போயிருக்காங்க நல்லா. ஏன் தம்பி என்கிட்ட காலையில் வேறு வேலை இல்லைப்பா? நல்லா
விஜய்
நல்லா போகிற இடத்துல 2000 கோடி இப்போ முதலீடு கொண்டு வந்துட்டாங்க. 2000 3000 பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லாம் நல்லா தான் இருக்குது. அதில் என்ன
கட்சி வந்து திமுக தொண்டர்கள் மற்றும் திமுகவுக்கு எதுவும் ஒரு பாதிப்பு எதுவும் ஏற்படுத்துமா?
நீங்கள் நினைக்கிற மாதிரி பதிலும் வராது. பாதிப்பு வந்தாலும் எதிர்பார்ப்போம், எதிர்த்து நாங்கள் செய்வோம். அதுதான் நீங்கள் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை போட்டு இன்றைக்கி காலையிலன்னு
இல்லை அமைச்சர் வந்து அது அண்ணன் தம்பிக்குள்ள உள்ள சண்டை, நாங்கள் வந்து ஒருத்தவங்க வருத்தப்படுவாங்க ஒருத்தவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்க கீழே உள்ளவங்களாம் அடிமட்ட தொண்டர்கள் மற்றும் செயலாளர்கள் பொதுச் செயலாளர்களும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் எப்படி வந்து திருப்திப்படுத்த போகிறீங்க?
நீங்கள் நான் சொல்கிறேன் கேளுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிற போது சில பேருக்கு நன்மை கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இல்லாமல் போகும், சில பேர் வருத்தப்படுவாங்க. எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போகிறது தானே கட்சி. நீங்கள் யாரையும் விட்டுட்டு போகிறது இல்லைல்ல. நீங்கள் அதை விட்டுட்டு போய் இந்த கட்சியை எப்படி நடத்துவோம்? யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு என்ன அவருடைய திருப்தி பண்ணுவது தான் கட்சி நடத்தணும். கட்சி அப்படி தான் நடத்த முடியும். வேறு எப்படி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பதில் வரலன்னு நினைக்கிறேன்.
மூத்த அமைச்சர், முதன்மை செயலாளர், கட்சிக்கு எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருந்து 2026 வந்து உழைக்கணும். ஏன்னா நம்ம 2024 போல் வந்து சாதாரணமாக இருந்துடக்கூடாதுன்னு எதுவும்.
இப்போ கல்யாணத்துக்கு போகிறேன், அவங்க பொண்ணு மாப்பிள்ளை நல்லா தான் இருக்க போகிறீங்க, வாழ்க வாழ்கன்னு சொல்கிறோமே, அவங்க என்ன தகராறு இருக்கா அதனால் வாழ்கன்னு சொல்கிறோமா? நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து என்கிட்ட கேட்குறீங்க.
இல்லை சார், எம்பி தேர்தலில்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.